Trichy Panjapur bus stand பக்கத்துல இடம் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு நான் வீடே கொடுக்குறேன். இடத்தோட காஸ்ட்லேயே வந்து வீடே உங்களுக்கு தரேன். வெறும் இருபத்தி ரெண்டு லட்சத்துல நம்ம ஒரு டூ பிஹெச்கே வீடு தரேன்னா உங்களால நம்ப முடியுமா? நம்புவீங்க. ஏன்னா இந்த வீடை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்புவீங்க. அப்படி ஒரு வீடு தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட காட்ட போறது. உங்களுக்கு இந்த இடத்துல வந்து வெறும் இருபத்தி ரெண்டு லட்சத்துல வீடு தரேன் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல என்னென்ன இருக்குங்க பாக்குற ஆர்வம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். என்னென்னங்கிறத ஒவ்வொன்றா நான் டீட்டெயில்டா சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். வீட்டோட லேண்ட் ஏரியா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. இதுல பில்டப்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு டூ பிஹெச்கே வீடு தான். இது ஒரு காம்பாக்டான ஹவுஸ்னு சொல்ல முடியாது, நல்ல ஸ்பேஷியஸான ஹவுஸ் தான். ஏன்னா இப்போ உள்ள நம்ம ஸ்டைலுக்கு வந்து ஒரு பத்துக்கு பத்து ரூமு, பன்னெண்டுக்கு பன்னெண்டு ஹால் சைஸ் அந்த மாதிரி கொடுத்து நம்ம பண்றோம் அப்படின்னா நல்ல தாராளமான ஸ்பேசிங் நமக்கு இருக்கும். இந்த வீட்டுல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பில்டப் வந்து ஐநூத்தி எண்பது நாளும் ஒவ்வொரு இடமே நமக்கு ஸ்பேஷியஸ் ஆனது. இந்த ஹாலோட சைஸ் ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரு ஆனோடனே பாத்தீங்கன்னா நமக்கு ஹால் தான் முக்கியமானது. வென்டிலேஷன் பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் நம்ம விண்டோ தாராளமா கொடுத்துருக்கோம். ஹாலோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படிங்கிறது நல்ல தாராளமான ஸ்பேசஸ்ல தான் நம்ம கொடுத்துருக்காது. அதே மாதிரி வீட்டுக்குள்ள என்ட்ரன்ஸ்ல இருக்க டோரும் பாத்தீங்கன்னா செவன் பை த்ரீல கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே டீ கூட்டு தான், சிங்கிள் டோரு. அதனால நம்ம கம்ப்ளீட்டா ஓப்பன் பண்ணோடனே நமக்கு ஒன் ஸ்டெப் மாதிரி தான் நமக்கு ஃபுல்லாவே நீட்டா இருக்கும் நமக்கு. அதே மாதிரி வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆனோடனே நமக்கு கிச்சன் ஏரியா. கிச்சனோட சைஸ் பாத்தீங்கன்னா பத்துக்கு ஏழு அப்படிங்கிற சைஸ்ல தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு வீட்டுல பாத்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கு, கிச்சன் ஏரியாவோட வால் டைல்ஸ் வந்து ஃபைவ் ஃபீட் வரைக்கும் தாராளமா கொடுத்துருக்கோம் நம்ம. எதனால அப்படின்னா நம்ம சமைக்கிறது அந்த மாதிரி இருக்கிற எதுவுமே வந்து சவுத்துல பட்டு நமக்கு அவ்வளவு சீக்கிரம் டர்ட் ஆகாது. இன்னொன்னு இது கம்ப்ளீட்டாவே வந்து கடப்பால பண்ணதுதான் நமக்கு. சிங்கும் பாத்தீங்கன்னா கடப்பால தான் நம்ம கொடுத்துருக்கோம். எப்பவுமே முக்கியமான விஷயம் இந்த வீட்டுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங் வீடு இது. சமைக்கிறது எப்பவுமே கிழக்க பார்த்து சமைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால ஃபேசிங் வந்து ஈஸ்ட்லயே நம்ம சமைக்கிற மாதிரி வச்சிருக்கோம். அது கீழே கேஸ் ஸ்டவ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இன்னொன்னு ஸ்டோர்ஸோட ப்ரொவிஷன்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கான ஸ்பேஸும் நம்ம தாராளமா கொடுத்துருக்கோம். இதுல இந்த இடத்துல நீங்க வென்டிலேஷனுக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபைவ் பை த்ரீல உள்ள விண்டோ தான் நம்ம விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேல அப்படியே மேல வந்து லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்கோம். ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் பண்றதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காம்பாக்டான ஸ்பேஸ், நல்ல தாராளமான ஸ்பேஸ், காம்பாக்ட்னு சொல்ல முடியாது, நல்ல தாராளமான ஸ்பேஸ் தான் நமக்கு கொடுத்துருக்குது. கிச்சனோட சைஸுக்கு ஏத்த மாதிரியான ப்ரொவிஷன்ஸ் என்னென்ன வைக்க முடியுமோ அது எல்லாமே கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கோம். நான் இந்த வீடியோட ஸ்டார்டிங்ல உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது ஒரு டூ பெட்ரூம் ஹவுஸ் வீடு தான் இது. இந்த ரெண்டு பெட்ரூமுக்குமே காமனான ஒரு பாத்ரூம் தான், நம்ம சிங்கிள் பாத்ரூம் தான் இந்தியன் ஸ்டைல கொடுத்துருக்கோம் நம்ம. இது வந்து பாத்ரூம் ஏரியா மட்டும் நம்ம லோ ரூஃப்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த லோ ரூஃப்க்கு உண்டான ப்ரொவிஷன் வந்து நம்ம பாத் ஏரியால இருந்து அப்படியே நம்ம கம்ப்ளீட்டா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல லோ ரூஃபோட ப்ரொவிஷனுக்கு இந்த இடத்துல இருந்து ஃபுல்லா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாத் ஏரியா வந்து நல்லா தாராளமா டென் ஃபீட் வரைக்கும் இருக்கு. அதனால இது மட்டும் இல்லாம நமக்கு இந்த இடம் முடிஞ்சோடனே அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். இதுல மாஸ்டர் பெட்ரூம் செகண்டரி பெட்ரூம்ல ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டுமே சிமிலர் சைஸ் தான் நமக்கு. ரெண்டு பெட்ரூமே பார்க்க சிமிலரா தான் இருக்கும். பத்துக்கு பத்து அப்படிங்கிற தாராளமான ஸ்பேசிங்ல தான் கொடுத்துருக்கோம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
கொடுத்துருக்கோம். அது மட்டும் நமக்கு கபோர்ட் ஏரியாவும் நமக்கு தனியா கொடுத்துருக்கோம். லாஃப்ட் ஏரியா ப்ரொவிஷனும் இதுல தாராளமா இருக்கு. இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா விண்டோ விண்டோ ப்ரொவிஷன் பாத்தீங்கன்னா ஃபோர் பை ஃபோர் ஸ்பேசிங் தான். ஆனா நார்மலா எல்லா விண்டோஸ்லயும் பாத்தீங்கன்னா இங்க ஒரு பார்ட்டிஷன் மாதிரி நமக்கு ஸ்பிளிட் ஆகிறதுக்கு இங்க ஒரு விண்டோ வந்திருக்கும். ரெண்டா சேர்த்து இப்படி கவர் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இதுல ஒரு பிளஸ்ஸான விஷயமே அதுதான், அந்த இடத்துல இல்லாம நம்ம ஃபுல்லாவே கிரில்லே கொடுத்தனால நமக்கு ஏரோட இதா இருக்கட்டும், வென்டிலேஷனுக்கும் சரி, இது நல்ல ஸ்பேஷியஸா இருக்கும். நமக்கு பாக்குறதுக்கு ஒரு ஃபோர் பை ஃபோர் விண்டோ மாதிரியே தெரியாது. நல்லா அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கும் நமக்கு. நல்லா பெரிய விண்டோ சைஸ் தான் கொடுத்துருக்கு. அதே மாதிரி நம்ம டோரும் பாத்தீங்கன்னா இது ஒரு ரெடிமேட் டோர்ல நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம ஃபுல்லாவே. அடுத்து வந்து வீட்டோட செகண்டரி பெட்ரூம். ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்ற மாதிரி ரெண்டுமே நமக்கு சிமிலரா தான் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம ஏசி ப்ரொவிஷனும் இதுல தனியா இருக்கு. விண்டோ அங்க வந்து ஒரு விண்டோ தான் பார்த்துருப்பீங்க, இதுல ரெண்டு விண்டோ நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதோட சைஸும் பாத்தீங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஸ்பேஸ் தான். இதுலயே நமக்கு கபோர்ட் ஏரியா, லாஃப்ட் ஏரியா தனியா நமக்கு ப்ரொவைட் ஆயிடுது. இது வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாவே பாத்தீங்கன்னா full and full individual house தான் இது. இதோட ஃபேசிங் வந்து நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஈஸ்ட் ஃபேசிங். இருபத்தி ரெண்டு லட்சம் பட்ஜெட்ல இந்த மாதிரி ஏரியால உங்களுக்கு வந்து வீடு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இங்கே லேண்டோட ரேட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கே சென்டருங்கிறது நம்ம திருச்சி. அந்த திருச்சிக்கே சென்டரான பாயிண்டா வந்திருக்கிறது தான் நம்ம பஞ்சப்பூர். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு கண்டினியூ பாயிண்ட் இல்ல, நமக்கு டோட்டலா வந்து ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்டை கனெக்ட் பண்ற பஸ் ஸ்டாண்டு தான் அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. ஏசியாலே நம்பர் ஒன் பிக்கஸ்ட் பஸ் ஸ்டாண்டா மாறுது நமக்கு. அதே மாதிரி நீங்க மேல வரதுக்கு ஸ்டேர் கேஸ் ஏரியாவும் பாத்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட்டுக்கு நமக்கு இருக்கு ஸ்டேர் கேஸ் ஏரியா. நடந்து வரதுக்கு தாராளமான ஸ்பேசிங் இருக்கு. ஃபுல்லாவே உங்களுக்கு ரெட் ஆக்சைட்ல நம்ம பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம மழை டைம்ல எல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு தண்ணி கீழே தாராளமா ஓடிடும், மேல எங்கேயுமே நிக்காது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடு கட்டி நியூ ஹவுஸ் தான். ஆனாலும் நமக்கு வீடு கட்டி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிருக்கு நமக்கு. இப்ப கன்ஸ்ட்ரக்டட் ஆகி நமக்கு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிருக்கு. இந்த வீட்டோட லொக்காலிட்டி நீங்க சுத்தி பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு ரெசிடென்ஷியல் இருக்காங்க அப்படிங்கிறது தாராளமா தெரியும். ஏன்னா கரெக்டான லொகேஷன் எங்கன்னா நம்ம பஞ்சப்பூருக்கு அடுத்து மணிகண்டம். மணிகண்டத்துல இருந்து வெறும் நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தான் நமக்கு இருக்கு இந்த வீடு.
அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வாட்டர் டேங்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் போரோட கெப்பாசிட்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம டூ ஃபிஃப்டி ஃபீட் வரைக்குமே போட்டிருக்கோம். இந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு வாட்டரோட குவாலிட்டியும் நமக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். போர் வாட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஐநூறு லிட்டர் டேங்க் தான் இந்த வீட்டுக்கு இது போதுமானது நமக்கு. அதனால இந்த வீடு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை இங்கே திருச்சின்னு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதே மாதிரி லோ பட்ஜெட் ஹவுஸ் வேணும் அப்படின்னாலும் அதே பட்ஜெட்ல நமக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் எடுத்து தரோம். இல்லை உங்கள்கிட்ட லேண்ட் இருக்கு, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் லோ பட்ஜெட்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், இல்லை ஹை பட்ஜெட்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், or any type of construction எப்படி பண்ணணும்னாலும் உங்களுக்கு அதுக்கும் நாங்கள் ஃபுல்லாகவே பண்ணிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்கே ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தைக்கு நீங்கள் கால் பண்ணலாம். Thank you.